இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சுண்டல் எள்ளு வேர்க்கடலை பூரணம் இரண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். நாம் எப்பவுமே சுண்டலை மசாலா எதுவுமே சேர்க்காம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சிருப்போம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி தாளிக்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் சுண்டல் ஒரு கப் எடுத்து 6 மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நான் இதை சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சுண்டல் முழுகிற அளவுக்கு. நான் கருப்பு சுண்டல் தான் எடுத்திருக்கேன். இதோட உப்பும் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம் மிளகாயை. தனியா 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம மசாலா வறுத்துக்க போகிறோம். அதுக்கு தான் 2 மிளகாய் 1/4 டீஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக உளுந்து செவந்து வந்த பின்னாடி நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே ஜீரகம் சேர்த்துனா கரிஞ்சு போயிடும். இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 மிளகு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு வந்தோடனையும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வறுபட்டு வந்தோடனையும் பாருங்கள், நல்லா லைட்டாக செவந்து வந்துருச்சு உளுந்து. இப்போ நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அதுக்கு தகுந்த உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே சுண்டல் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஆறுட்டுன்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். இப்போ குக்கர் விசில் இறங்கிருச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சுண்டல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் மசாலாவையும். மசாலா நல்லா வறுப்பட்டு வந்தோடனே நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழ சாறு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். நம்மளுடைய மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி செஞ்சு வைங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நாம் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து எள், வேர்க்கடலை எல்லாமே சேர்த்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இனிப்பு கொழுக்கட்டை.
அதுக்கு வேர்க்கடலை ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். வெல்லம் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். எள் 1/4 கப்பு, பொட்டுக்கடலை அரை கப்பு, துருவன தேங்காய் 1 கப்பு. இப்போ வேர்க்கடலையை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைப்படுறதும் நல்லா பரப்பரன்னு அரைப்படும். இப்போ வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எள்ளையும் நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட வெள்ளை எள் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். எள்ளும் நல்லா வறுத்து படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வறுப்பட்டுருச்சு, அதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் வேறு ஒரு கடாய் வச்சு நெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம 1 கப்பு தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து அந்த ஈரப்பதம் போனால் போதும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். ரொம்பவும் செவக்க வறுக்கக்கூடாது. ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும். இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நான் 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வெல்லத்தில் மண் தூசுலாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் கரையட்டும். நம்ம அடுத்தது ஆறிடுச்சு, வறுத்து வச்சதெல்லாம் அதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு எள்ளை அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே கொஞ்சம் பரு பருன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பரு பருன்னு அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அதுவும் இருக்கட்டும். நம்ம வெல்லம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். ஸ்டவ்வில் வேறு ஒரு கடாய் வச்சு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச எள், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம நெய்யிலே வறுத்தம் வச்சோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆறட்டும். அடுத்தது நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். அது 1/2 கிலோ கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். பெரிய கப்பில் ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி ஒரு 1.25 லிட்ரு கொதிக்க வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். நம்ம கையால் பிசைய முடியாத தண்ணி, கொதிக்கிற தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1.25 லிட்டரும் சரியாக ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் மீதி இருக்குது. நீங்கள் உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு லைட்டாக கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்தோடனே நம்ம எடுத்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. அப்போ தான் ஒன்று சேர நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது மாவு. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ நான் கொழுக்கட்டை அச்சில் நெய் தடவி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சு உள்ளார பூர்ணம் வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். பூர்ணம் வந்து நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொழுக்கட்டை அச்சுலேயும் நம்ம நெய் தடவி மாவு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மாவு எடுத்து வச்சு ஒரு விரலால் இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா அதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச பூர்ணத்தையும் சேர்த்து மேல் மாவையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அழுத்தி விட்டோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. அச்சில் வச்சோம்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி எல்லா மாவும் அதே மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதி வந்தோடனையும் வாழை இலை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டையும் சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பூஜை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.